இந்த உலகத்தில் இலவசமாக கிடைச்சிக்கிற பொருளுக்கு மரியாதையே கிடையாது. அதுலேயும் அட்வைஸுக்கு கேட்கவா வேணும்? என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த யூடியூப்பை பார்த்துட்டு இருக்க நம்ம தமிழ்நாடு முழுக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டயத்தில் வந்து நீங்கள் உடனே எனக்கு கால் பண்ணி உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாம் வரிசையாக கேட்குறீங்க. ஒரு டவுட்டு கேட்டால் பரவாயில்ல, உங்களுக்கு இருக்கக்கூடிய நூறு டவுட்டையும் ஒரே நேரத்தில் ஒரே ஃபோன் காலில் கேட்டு முடிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் ஒவ்வொருத்தங்க பேசுகிறீங்க. சாரி, என்கிட்ட அவ்வளோ டைம் இல்லைங்க. நீங்கள் ஃப்ரீயாக, உங்கள்கிட்ட ஃப்ரீயான டைம் இருக்கிறவங்க அந்த நேரத்தில் நான் ஃப்ரீ கிடையாது. அப்படி ஆனால் இந்த அதே மாதிரி நான் அவ்வளோ நேரம் பேசியும் அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ பேசிட்டு திரும்ப மறுநாள் திரும்ப வேற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர்றீங்க. தயவுசெய்து உங்கள்கிட்ட நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், உங்கள் கேரியரில் நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், உங்களுக்கு சரியான கைட்லைன் கொடுக்கணும், நான் கொடுக்குற கைட்லைன் உங்களை மாற்றும் நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து ஜிபே பத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணுங்கள். கண்டிப்பாக இங்கே ஃப்ரீயாக சொல்லித்தர்றதுக்கு எதுவும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இலவசத்துக்கு மரியாதை கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு வந்து உங்கள் கேரியரில் நீங்கள் சைன் பண்ண நினச்சிங்கன்னா ஒரு பத்தொம்பது ரூபாய் ஜிபே பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் அதை வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. என்னோட எந்த ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த ஃப்ரீ டைமில் நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணி உங்களுக்கு என்ன தகவல் தேவையோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தடவை பத்தொம்பது ரூபா நீங்கள் பண்ணிவிட்டு பத்து தடவை கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்கள் பத்தொம்பது ரூபா பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட என்னென்ன கேட்குன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு புக்லெட் மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். அப்போ உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கேளுங்க. எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கலாம், எது வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்ரூவ் இருக்குது, எதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வரும், இப்படி வந்து நான் வந்து இந்த வேலை பார்க்குறேன், நான் இந்த கோர்ஸ் படிக்கலாமா, நான் இந்த வேலை பார்க்க போகிறேன், இந்த கோர்ஸ் படிக்கலாமா, அப்படி உங்களுடைய டவுட்ஸ் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஃப்ரீயாக கேட்கணும்னு நினச்சி தயவுசெய்து எனக்கு இனிமேல் கால் பண்ணாதீங்க. நான் உங்களை தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ஃப்ரீயாக கைட்லைன்ஸ் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே ஃப்ரீக்கு என்கிட்ட நேரம் இல்லை. என்னோட நேரத்தை நான் இலவசமாக யாருக்கும் செலவு பண்ண விரும்பலை. அப்படி இலவசமாக செலவு பண்ணாலும் அது யாருக்கும் பயன்படாமல் தான் போயிட்டுருக்கு. அதனால் மாணாக்கர்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு அதை வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரீ டயத்தில் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ஒரு கால் உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு காலாக இருக்கும், உங்களுடைய கேரியரை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு காலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மாணாக்கர்களுக்கு இதை பயன்படுத்தி பயனடைஞ்சு வாழ்க்கையில் சிறப்பான ஒரு வெற்றியை நோக்கி பயனளிக்க நம்மளோட யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Thala Annan YouTube channel. நன்றி.